புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
திண்டிவனத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக முதல்வர் அறிவித்த நிவாரண உதவி இரண்டாயிரம் ரூபாயை மாவட்ட திமுக பொறுப்பாளர் சேகர் வழங்கினார். ஃபெஞ்சல் புயல் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக அரசு சார்பில் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஃபெஞ்சல் புயல் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் அதிக அளவில் பாதிக்கப்பட்டது. இதனால் தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக பொதுமக்களுக்கு அதற்கான டோக்கன்கள் ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பதினெட்டாவது வார்டு ரேஷன் கடையில் பொதுமக்களுக்கு தமிழக அரசின் இரண்டாயிரம் ரூபாய் நிவாரண உதவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நகரமன்ற உறுப்பினர் லட்சுமி பிரபா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட பொறுப்பாளர் டாக்டர் ப சேகர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் பணம் மற்றும் ஐந்து கிலோ அரிசி, துவரம்பருப்பு ஆகியவற்றை வழங்கி துவக்கி வைத்தார். இதில் நகரமன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ரமணன், நகர செயலாளர் கண்ணன், முன்னாள் வர்த்தக அணி துணை அமைப்பாளர் பரணிதரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.